வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு, இங்க பிஜேபி மேல குறை சொன்ன கமலஹாசன் அவர்களை இங்க அண்ணாமலை அதுக்கு என்ன ரீப்ளை பண்ணிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி இங்க திமுக அப்படின்னாலே ஊழல் கட்சி தான் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அதையும் தாண்டி இங்க எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சார வியூகம் வந்து பயங்கரமா நாளுக்கு நாள் அப்டேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன ஒரு அப்டேட் பண்ணாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளவு முடிச்சு எனக்கு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட்ஸ் பதிவுங்க, கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இங்க கமலஹாசன் அவர்கள் பிஜேபி என்ன குற்றம் சாட்டினாரு அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா அதை பார்த்தா தான் இங்க அண்ணாமலை அதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரிய வரும். என்ன ஃபர்ஸ்ட் கமலஹாசன் சொன்னாரு அப்படின்னா, இந்திய கொடியில மூணு வர்ணம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இங்க இருக்கிற பிஜேபி அரசு அதை ஒரு வர்ணமா மாத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நீங்க துணை போகாதீங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு அந்த ஒரு தகவலையும், அதை மட்டும் இல்லாம நான் ஏன் இந்த எலெக்ஷன்ல ஒரு சீட்டு கூட வாங்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அது அனுதாபப்பட்டு நான் விட்டு கொடுக்கல, அது என்னுடைய வியூகம். இந்த இந்தியாவை காக்கணும் அப்படின்னா இந்த வியூகம் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவரு ரீப்ளே கொடுத்திருக்கிறாரு. இப்படி சின்ன சின்ன விஷயமா தான் கமல்ஹாசன் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கே அண்ணாமலை பயங்கரமா ரியாக்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க கமல்ஹாசன் அவர்களை கண்டிப்பா மருத்துவ பரிசோதனை செய்யணும். அவருடைய மூளை ரெண்டு பக்கமும் இருக்கிற மூளை வந்து இடது பக்கமும் வலது பக்கம் இருக்கிற மூளையும் சரியா வேலை செய்தா இல்லையா அப்படின்னு கண்டிப்பா செக் பண்ணணும். நேரத்துக்கு நேரத்துக்கு அவர் சாப்பிட்றாரா அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்னு பயங்கரமா கமலுக்கு ஒரு ரீப்ளே கொடுத்துருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதையும் தாண்டி இங்க கோவை மாவட்டத்துல கண்டிப்பா இந்த முறை பிஜேபி நாங்க தான் ஜெயிப்போம், நீங்க எவ்வளவுதான் தங்கத்தையே கொட்டி கொடுத்தா கூட கண்டிப்பா இந்த முறை மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, என்னதான் இந்த முறை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆணித்தனமா அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இங்க திமுக அப்படின்னாலே அவங்க ஊழல் அப்படின்ட்டு தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க குஷ்பு தான். ஏன் அப்படின்னா இவங்க காங்கிரஸ்லயும் இருந்திருக்கிறாங்க, திமுகவிலும் இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப அந்த ரெண்டு கட்சியுமே பேருக்கு போனது ஊழலுக்கு தான் அப்படின்ட்டு அவங்க பயங்கர குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. நான் கூட இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன், என்னடா இவங்க திமுகவை பத்தியும் பேச மாட்டாங்கிறாங்க, காங்கிரஸ் பத்தியும் பேச மாட்டாங்கிறாங்க, கடைசி வரைக்கும் மோடிக்கு புகழ் பாடிட்டு இப்படியே அவங்க வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருந்துச்சு. ஆனா இவங்க நேத்து பேசின அந்த ஒரு பேச்சில என்ன சொன்னாங்கன்னா, இங்க திமுக அப்படின்னாலே அது ஊழல் கட்சி தான், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் சம்பாரிச்சுக்குவாங்க, அவங்களுடைய நண்பர்களுக்கு கொஞ்சம் சம்பாரிச்சு கொடுப்பாங்க, மற்றபடி மக்களை கடைசி வரைக்கும் நடுத்தருவதா நிறுத்துவாங்க அப்படின்னு அந்த ஒரு குற்றச்சாட்டா வச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் வச்சிட்டு இருக்கிறப்ப இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் என்ன சலிச்சவரா அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பிரச்சார வியூகமே வேற மாதிரி இருக்கு. ஆரம்பத்துல எல்லாருமே பேசுனது குற்றம் ஒவ்வொருத்தங்களையும் மாறி மாறி சாடுவாங்க. அதையும் தாண்டி இப்ப போட்டோ எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தங்களும் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா இவரு அதுக்கும் ஒரு படி மேல போயிட்டு இங்க வீடியோ பிளே பண்ணி காமிச்சிட்டாருங்க. ஒரு மாநாட்டுல ஸ்டாலின் அவர்கள் எல்லாத்துடைய மனுவையும் வாங்குறாங்க. அப்படி வாங்குறப்ப இன்னொருத்தரும் அங்க கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி அவர்கிட்டயே மைக்கையும் கொடுத்த பிறகு என்ன வேணும் உங்ககிட்ட அப்படின்னு கேட்கறப்ப அவரு எனக்கிட்ட கறவை மாடே இல்லை, எனக்கு ஒரு கறவை மாடு வேணும் அப்படின்ட்டு அவரு அந்த மனுவிலையும் சொல்லியிருக்கிறாரு, அங்க மைக்கு பிடிச்சும் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அது ஸ்டாலினோட காதுகளுக்கு எப்படி கட்டுச்சு அப்படின்னா, கணவரை கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவருடைய காதுகளுக்கு வந்துச்சு. அது இல்லாம அவர் ஒரு மனுவை தான் எடுத்து வச்சிருந்தாரு. அது அவருடைய மனுவான்னு சரியா தெரியல. அந்த மனுவுல என்ன எழுதியிருந்தது அப்படின்னு கூட பார்க்காம இங்க உங்களுடைய கணவரை கண்டுபிடிச்சு தரோம் அப்படின்னு சொன்ன அந்த பதிவு தான் இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த டிஜிட்டல்ல பிளே பண்ணி காமிச்சாரு. இப்படி ஒரு மனுஷன் கறவை மாடு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறான், ஆனா இவரு கணவனை கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் முதலுடைய நிலைமை அப்படின்ட்டு அவரு அந்த இடத்துல பயங்கரமா குற்றச்சாட்டு பண்ணியிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா இவங்க தான் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று சரி செய்ய போறாரா, இந்த முதல்வர் நம்பிதான் நீங்க இருக்க போறீங்களா அப்படின்ட்டு அவருடைய பிரச்சாரமே வேற லெவல்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இங்க வாய் கூசுற அளவுக்கு சரமாரியான பேச்சுக்கள்லாம் இந்த திமுக தான் பேசுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டையும் இங்க வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் என்னாச்சு அப்படின்னா, இங்க உதய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறப்ப அங்க இருந்த ஒரு அம்மா புடவை வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. உடனே ஷாக்கான உதயநிதி, இங்க புடவைலாம் இல்லம்மா, இந்த அம்மா வேணுமா துண்டை வச்சுக்குமான்னு சொல்லி தான் தோல்ல போட்டிருந்த துண்டை எடுத்து கொடுத்துட்டாரு. அதுக்கு அவர் மட்டும் கொஞ்சம் தடுமாறி நிதானமா என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் புடவை வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு அப்படியே சொல்லி சமாளிச்சுட்டாரு. அப்படின்னா இங்க அவங்க கேட்டது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இங்க புடவை காசு அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்களே, ஸோ அது மாதிரி அந்த அம்மா கேட்க இவரு உடனே பதறி போய் ஐயோ புடவெல்லாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லி தான் துண்டை எடுத்து கொடுத்தாரு. இப்படி எல்லாம் அரசியல் களம் பயங்கரமா பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சார நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ முடிச்சுன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.